குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம். பாருங்கள் அந்த கட்டை சொல்லிட்டு இப்போ இந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கட்டையை மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், நையாண்டி மேளம். பாருங்கள், இந்த கட்டை வந்து மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சொல்லிட்டு குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், நையாண்டி மேளம். இந்த கட்டை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், நையாண்டி மேளம். பாருங்க, கட்டை இப்போ ரப்பாக பண்ணியாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். திருப்ப சொல்லிட்டேன். குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், நையாண்டி மேளம். குருசாமி நையாண்டி மேளம், விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம். சொல்லிட்டேன். இப்போ ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், குருசாமி நையாண்டி மேளம், விளாத்திக்குளம். இந்த கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். சொல்லிட்டு கட்டை பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் ஆகிட்டு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. கட்டை எப்படி லெவல் ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இந்த கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம், குருசாமி நையாண்டி மேளம், விளாத்திக்குளம். பாருங்க, கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். குருசாமி விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம்.